Hi friends, is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்ட் எங்கே நிற்கிறோம்னா LIC நகரில் நிற்கிறோம். எல்ஐ அதாவது காட்டூரில் LIC நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அதாவது அம்மன் நகருக்கு நேர் பேக் சைடில் வரும். இந்த ஏரியாவில் ஒரு மூவாயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. இந்த இடம் வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். இந்த இடம் வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. இது ஒரு VIP ஏரியா. ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த இடத்துடைய ஒரு ப்ளஸ் என்னன்னாக்கா ரோடு பேஸ் வந்து ஐம்பத்தி ஆறு அடி வரும். ஸோ பிரம்மாண்டமாக வீடு கட்டலாங்க. பாருங்க, எனக்கு இருக்குது இந்த இடத்துக்கு நேர் ஆப்போசிட், அதாவது இந்த பில்டிங்க்கு இந்த பங்களாக்கு நேர் ஆப்போசிட்டில் வர்றது ஐம்பத்தி ஆறு அடி ரோடு பேஸ் வரும். அதனால் பங்களா ஸ்டைலில் வீடு கட்டலாம். இது அப்ரூவ் பிளாட்டு, அதனால் உடனே வீடு கட்டலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். அதோட எங்களுடைய சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட் இந்த பிளாட் தான். அதாவது இந்த பில்டிங்லேருந்து ஐம்பத்தி ஆறு அடி இப்படி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரோடு பேஸ் வந்து ஐம்பத்தி ஆறு அடி இருக்கும். ரோடு பேஸ் ஐம்பத்தி ஆறு அடி இருக்கனால இது வந்து ரெண்டாக கூட நம்ம பிரித்து எடுக்க முடியும். இது பங்களா ஸ்டைலில் வீடு கட்டலாம். மூவாயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடிங்கிறனால பிரம்மாண்டமாக இருக்கும். வீடு கட்டினாலும் ஃப்ரண்டேஜ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அல்லது வந்து பில்டர்ஸாக இருந்தால் ரெண்டாக கூட பிரித்து எடுக்கலாம். இல்லை மூவாயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி வாங்குறதுக்கு கெப்பாசிட்டி இல்லாதவங்க பாதியாக கூட பிரித்து வாங்கிக்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு சதுரடின்னு பிரித்து கூட நம்ம வாங்க முடியும். பில்டர்ஸ்க்குலாம் இது சூட்டபுளாக இருக்கும். பில்டர்ஸ் அது ஸ்டார்ட் பண்ணையிலே புக் ஆயிரும் வீடெல்லாம். அப்படிப்பட்ட ஏரியா இது. LIC நகர்னு சொல்லுவாங்க இதை. பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜ், மருத்துவ மார்க்கெட்டு, மால் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இதில் ஆல்ரெடி ரெண்டு பக்கெட்டு காம்பவுண்ட் இருக்குது. நம்ம ஒரு ரெண்டு பக்கெட்டு மட்டும் காம்பவுண்ட் எடுத்தால் போதும். ஸோ இந்த பட்ஜெட்டில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு சதுரடி கொண்ட இடம் இங்கே காட்டூரில் LIC நகரில் இல்லை, அம்மன் நகரில் இல்லை, இங்கே இந்த மாதிரி சின்ன பெட்டு எதுவுமே இல்லை. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. மூணு தொள்ளாயிரம் சொல்கிறாங்க. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.